ஜெய் சாய்ராம். பாபாவுடைய 11 உறுதியான உறுதிமொழிகளில் ரெண்டாவது பார்த்திங்கன்னா, கதியற்றவர்கள், திக்கற்றவர்கள், நோயுற்றவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், சஞ்சலப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் துவாரகாமாயியின் படிக்கட்டுகளில் கால் வைத்தவுடன் அவர்கள் துன்பம் பறந்தோடும். துவாரகாமாயியின் படிக்கட்டுகளில் காலடி எடுத்து வைத்த உடனேயே அவர்கள் ஏராளமான சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் திருப்தியையும் அடைவார்கள் அப்படின்னு பாபாவுடைய உறுதிமொழிகளில் உறுதியாக பாபா சொல்கிறார். சத்தியமாக துவாரகாமாயியின் படிக்கட்டில் கால் வைத்தவுடன் எங்கிருந்து தான் அந்த ஒரு ஆனந்தமும் ஒரு சந்தோஷமும் ஒரு சாந்தியும் எங்கள் மனதில் நிலவியது என்று எனக்கே தெரியவில்லை. அதற்கு நான் ஒரு டெஸ்டிமோனியல். சத்தியமாய் நித்தியமாய் பாபாவினுடைய துவாரகாமாயில் காலடி எடுத்து வைத்தவுடன் நாங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நீங்களும் துவாரகாமாயியின் படிக்கட்டுகளில் கால் வைத்து அந்த ஏகாக்கிர சந்தோஷ ஆனந்த அற்புதத்தை அடைவீர்களாக. பாபாவுடைய இரண்டாவது உறுதியான உறுதிமொழியை நாம் கடைபிடிப்போம். ஜெய் சாய்ராம்.